வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு மட்டும் இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட்லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வளவன்.
ஈரான் இஸ்ரேல் இடையிலான சண்டை அப்படிங்கிறது குறிப்பாக இன்னைக்கு ஈரான் வந்து அங்கே ஒரு மருத்துவமனை உட்பட 4 இடங்களில் மிசைல் அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள். அந்த பக்கம் சபதம் எடுக்கிறாங்க. ரெண்டு தலைவர்களுமே நீ போய் பங்கரில் பதுங்கிட்ட, நீ போய் பங்கரில் பதுங்கிட்டங்கிறாங்களே தவிர வெளியில வராமல் இந்த ஒரு யுத்தத்தை நடத்துகிறாங்க. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, அப்படி இல்லை, வெளியில் வராமல் யுத்தத்தை நடத்துறது கிடையாது. இப்போ இந்த சூரோக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல் இப்போ இஸ்ரேலில் இருக்குது. முதல் முறையாக மருத்துவமனையை அட்டாக் பண்ணியிருக்காங்க. யார்? ஈரான். அதற்கு காரணம் என்னென்னா, நீ வந்து நூற்றுக்கணக்கான சிறிய மருத்துவமனையிலேருந்து பெரிய மருத்துவமனை வரைக்கும் அடியில் ஹமாஸ் பதுங்கியிருக்கான் பதுங்கியிருக்கான்னு சொல்லி எல்லாத்தையும் நாசப்படுத்திட்டாங்க. ரொம்ப கொடூரமான தாக்குதல். இந்த நூற்றாண்டின் கொடூரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெதன்யாகு தான்.
நெதன்யாகு.
ஒரு ஒரு தீவிரவாத இயக்கத்தோட சண்டை வருதுன்னா நீ மக்களை பூரா கொன்றுவியா, ஊரே அழிச்சிருவியா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய கொடூரங்களை செய்து மிகப்பெரிய டுபாக்கூர் வேலை பார்த்தது வந்து நெதன்யாகு. நெதன்யாகு திருப்பி தாக்குவதற்கான நாடுகளும் இல்லை. ஏன்னா ஹமாஸ்ன்றது ஒரு இயக்கம் தான். அவர்கள் ஒரு நாட்டுடைய இராணுவம் கிடையாது. படைப்பலத்தோட இராணுவத்தோட ஆயுதங்களை வைத்திருந்தான்னா அவன் என்ன இஸ்ரேலை ஒன்று இல்லைன்னு பார்த்துருப்பான். அவன் ஒரு போராளி குழு, அவன் சண்டை போடுறான். சண்டை போட்டு அவனையும் ஒழிச்சிட்டாங்க. இவங்களுக்கு அமெரிக்கா பேக்கப்பில் இருக்குது. இப்போ இவங்களுக்கு இல்லாத ஆயுதமே கிடையாது. ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டுருக்காங்க. அணு ஆயுதம் வைத்து வரை வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு தான் இஸ்ரேல். இப்போ அவனை முடிச்சு கட்டிட்டான். அதே மாதிரி இப்போ லெபனானில் ஹிஸ்புல்லா இருந்தான், பவர்ஃபுல்லாக இருந்து பயங்கரமான ஒரு இராணுவ கட்டுக்கோப்பாக இருந்த ஹிஸ்புல்லாவையும் அவரோட தலைவர்களையும் கொண்டு வந்தோடனே அந்த இயக்கமும் வீக்காக போச்சு. ஹிஸ்புல்லாவுக்கு தான் வந்து மேலே லெபனான்லேருந்து கொண்டு இஸ்ரேலை தாக்குவது, கீழே வந்து ஹமாஸ் தாக்குவது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து ஹவுதிஸ் வந்து ஏமன்லேருந்து தாக்குவதுன்ற மாதிரி இவர்களுக்கெல்லாம் ஆயுதம் கொடுத்துக்கிட்டு இருந்தது ஈரான் தான்றது தெரியும். அவனும் வந்து அவங்கள போட்டு அடிக்கணும், இவன் அவங்கள போட்டு அடிச்சுட்டு இருந்தான். இப்போ வந்து நேரடி போராக வந்ததுக்கப்புறம்
அதாவது இது வரைக்கும் போராட்ட குழுக்களாக இருந்தவர்களோட இல்லை போராளி குழுக்களோட
சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்துச்சு ஈரான். அது காரணம் வந்து ஈரானுடைய முதல் எதிரியே, தன்னுடைய வாழ்நாள் எதிரியாக பார்க்கக்கூடியது இஸ்ரேல் தான்.
இப்போ நேரடியாக
அதுக்கு அடுத்து அமெரிக்கா. ஈரான் அதற்காகத்தான் ஆயுதங்களை சேமித்து வைத்து மிகப்பெரிய ஆயுத கண்டுபிடிப்புகள், நவீன கண்டுபிடிப்புகளை யாரோட உதவி இல்லாமல், கொஞ்சம் சைனா ஹெல்ப் பண்ணது, ரஷ்யா ஹெல்ப் பண்ணால் கூட அது ஒரு அறிவுபூர்வமான நாடு தான் இஸ்ரேல். இது ஈரான்.
ஈரான்.
ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு அளவு கூட கிஞ்சிட்டும் வந்து இது கிடையாது. ஏன்னா குறைத்து மதிப்பிட முடியாது. ஈரான் அறிவுஜீவிகளை கொண்ட நாடு, கலைஞர்களை கொண்ட நாடு, மிகப்பெரிய கலைஞர்களை கொண்ட நாடு. ஈரான் சினிமா தான் வந்து உலக அளவில் நம்பர் 1. அது அமெரிக்காக்காரனு இவனை அங்கீகரிக்காதனால அது வந்து அந்த ஊருக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கு. ஆனால் உலகத்தில் உள்ள பல்வேறு ஐரோப்பிய நாடுகள்லையும் சரி, எல்லா நாடுகளும், ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளில் விரும்பி பார்க்கக்கூடிய படங்களை எடுக்கக்கூடியவர்கள் ஈரானியர்கள். ஸோ அவர்கள் வந்து எல்லா விதத்திலும் அறிவுஜீவிகளாக இருக்கக்கூடியவர்கள். அவர்களை போய் சுரண்டின உடனே தான் இப்போ முதல்ல தாக்குதல் நடத்தினது இஸ்ரேல். ஈரான் முதல்ல நடத்தலை. இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி தொடர்ந்து தான் அவர்கள் பதில் தாக்குதல் தான் நடத்தியிருக்காங்க. அப்போ இஸ்ரேல் என்ன நினச்சாங்கன்னா, நம்மகிட்ட அயன் டோம் இருக்குது, அது இருக்குது, ஆயுதங்கள் இருக்குது, நம்மளை எவனும் உள்ளே பூந்து அடிச்சிட முடியாதுன்னு நினச்சப்போ அதை தாண்டிய ஒரு நவீன ஆயுதங்களை உருவாக்கி அதை மாடர்னைஸ் பண்ணி அதை வந்து ஒரு எப்படின்னா ஒரு மாற்றங்களை, சில மாற்றங்களை செய்து, ஏன்னா கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு வந்து ஈரான் ஏவிய ஏவுகணைகளில் 97 ஏவுகணை 100ல் 97 போய் விழுகவே இல்லை. எல்லாத்தையும் அயன்டோம் தடுத்துருச்சு. 3-4 ஏவுகணைகள் தான் போய் விழுந்தது. அதுவும் பெரிய சேதத்தை ஏற்படுத்தலை. அதுவும் ஆர்மி கேம்புக்குள்ளே தான் விழுந்தது. இந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து இவர்கள் மாற்று வழியை கண்டுபிடித்து விட்டார். இப்போ அயன்டோம் வச்சு தடுத்தான்னா அதே மீறி இவனை அடித்து காலி பண்ணணுன்ட்டு தான் இந்த முறை பாலிஸ்டிக் ஏவுகணையை வைத்தும் சில மாற்றங்களை செய்தும் மிகப்பெரிய தாக்குதல்களை பேரழிவை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனால் வெளியே சொல்ல மாட்டான் இஸ்ரேல். பேரழிவை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆயிரக்கணக்கானவர்கள் பலியாயிருக்காங்க. பாதி பேர் ஃப்ளைட் ஏறி ஊரை விட்டே ஓடி போயிட்டாங்க. பாதி பேர் எப்படி பாலஸ்தீனில் ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு மக்கள் வந்து பஞ்ச பரார சாப்பாட்டுக்கு இல்லாமல் டென்ட் அடித்து கடற்கரையோரத்தில் தங்கியிருக்கானோ அதே நிலைமை இன்றைக்கு இஸ்ரேலில் வந்திருக்கு.
இல்லை, இப்போ இஸ்ரேலில் அந்த தரப்பில் பேசக்கூடியவர்கள் இல்லை செய்தி சொல்லக்கூடியவர்கள், ஈரான் எங்களை தாக்குனதுனால எங்கள் நாடே இப்போ ஒரே இடத்துல வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குது, அரசுக்கு முழு ஆதரவு, இது எங்களுக்கான இல்லை சரியான விஷயமா இருக்கு, நாங்கள் விட மாட்டோம்னு அவங்க நெதன்யாகு இதுக்கப்புறம் பெரிய
இல்லை, அவன் தைரியசாலியாக இருந்தால் இஸ்ரேல் வந்து ஈரானோட உடனே நேரடியாக மோதணும். அமெரிக்காவெல்லாம் கூப்பிடக்கூடாது. நீ எதுக்கு அமெரிக்கா கூப்பிடல? அவ்வளோ பெரிய ஆள் தானே நீ, எல்லாம் சப்போர்ட் இருக்குல்ல, அடி பார்ப்போம், முடிச்சிருவாங்க. 48 மணி நேரத்தில் இஸ்ரேலை டோட்டலாக முடிச்சிருவாங்க. சரியா? ஸோ அதனால் ஈரானும் இஸ்ரேலும் தனித்தனியாக மோதினால் எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் இஸ்ரேல் முடிஞ்சு போயிடும். இஸ்ரேல் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கெல்லாம் இல்லை. இஸ்ரேலுக்கு பின்புலத்தில் பிரிட்டனும் யூஎஸும் இருக்கிறதுனால தான் அவன் ஆட்டம் போட்டுட்ருக்கான். ஸோ இப்போ ஈரான் வந்து அடுத்த கட்ட போர்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இவ்வளோ நேரம் தாக்குதல்னு இருந்தது இப்போ போராக மாறி இருக்கிறது. இனி அடி பலமாக இருக்கும், அதுதான் எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்போ ட்ரம்ப் இதில் என்ன சொல்றாரு, நான் இங்கே இன்னும் முடிவெடுக்கல, நேரடியாக உள்ளே போகிறது அப்படிங்கிறத வந்து போகலாம் போகாமலும் இருக்கலாம் அப்படின்னுட்டு.
ட்ரம்ப் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தலைவன், உலகத்துக்கு இன்றைக்கி தேவையான தலைவன். ஆனால் இஸ்ரேல் விவகாரத்தில் வந்து ட்ரம்ப்னால ஒன்றும் பண்ண முடியாது. ட்ரம்ப்பே ஒரு அடிமை தான், இஸ்ரேலியர்களுடைய அடிமை தான் ட்ரம்ப். ஏன்னா வெள்ளை மாளிகையெல்லாம் அவங்க தான் கோல வச்சுறாங்க. அமெரிக்காவை ஆட்சி செய்வதே யூதர்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ட்ரம்ப் ஒரு மாதிரி பண்ணால் ட்ரம்ப்பை போட்டுருவாங்க. ஸோ அதனால் ட்ரம்ப் வந்து இப்படியும் வைக்க முடியாது, அப்படியும் பண்ண முடியாது. ட்ரம்ப் வந்து போரை விரும்பாத ஒரு ஆள். ஆனால் வாயில் வடை சுட்டுறதுல ட்ரம்ப் வந்து பயங்கரமான ஆள். அப்படி இப்படி நீ வந்து எப்படி சரணடைவான்? இன்னொரு நாட்டில் எவனோ ஒருத்தன் இன்னொருத்தனை தாக்குறானா அவன் வந்து இவன்கிட்ட சரணடைவானா? எப்படி சரணடைவான்? உன்னை பொழந்து விடுவான். அவன் சொல்லிட்டான் 40,000 சவப்பெட்டியை ரெடி பண்ணி வச்சுக்க. அமெரிக்காக்காரன் 40,000 பேர் எங்கே இருக்கான்? மிடில் ஈஸ்டில் இருக்கான். அவனுக்கு வெடியை வச்சோன்னு வை, ராக்கெட்டை அடித்தோம்னா 40,000 பேர் செத்து போயிடுவான். சவப்பெட்டி ரெடி பண்ணி வச்சுக்க, யார்கிட்டடா சரண்டரா சொல்கிறேன்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. ஸோ ட்ரம்ப் வந்து இப்போ குழம்பி போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காப்புல. ஏற்கனவே இப்போ ரஷ்யாவும் நேற்றுலேருந்து கண்டிச்சிருக்கு. எப்படின்னா அமெரிக்கா வந்து இதுக்குள்ளே வரக்கூடாது, இஸ்ரேலு ஈரானும் சண்டை போடுறான்னு அவங்க ரெண்டு பேரும் போட்டு யார் ஜெயிக்கிறானோ ஜெயிச்சுட்டு போட்டோம், நீ எதுக்கு உள்ளே வர, நீ வந்தேன்னா நாங்களும் வர வேண்டியது இருக்குன்ற ஒரு எச்சரிக்கையை கொடுத்ததுக்கப்புறம் தான் ட்ரம்ப் இன்றைக்கி அடங்கி போய் அடுத்த கட்டமாக எதையும் பேசாமல் அமைதியாக இன்னைக்கு இருக்கு.
இன்னைக்கு ட்ரம்ப் திருப்பி பேசியிருந்தா இது போரா, மிகப்பெரிய போரா வெடிச்சிரும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்து வந்து அமெரிக்கா இஸ்ரேலை நிறுத்த சொல்லுவான். நிறுத்த சொல்லி இஸ்ரேலை காப்பாற்றுறதுக்கு கூட சேர்ந்து அடித்தா அமெரிக்காவும் அடி வாங்கும். இஸ்ரேலை உண்மையிலேயே காப்பாற்றணும்னா இஸ்ரேலை எந்த ஆயுதம் எல்லாத்தையும் கீழே போடு, நிறுத்து அப்படின்னா ஈரானை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கலாம், ஈரான் வரும். ஆனால் இஸ்ரேலோட சேர்ந்துக்கிட்டு இஸ்ரேலை காப்பாற்றுறக்கா ஈரானை அடிக்கணும்னு அமெரிக்கா இறங்குனா அமெரிக்கா பேரடி வாங்கும் இந்த டைம். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது, விடவே மாட்டாங்க சைனாவும் ரஷ்யாவும். நேரடியாக களத்தில் இறங்கலாம்னா மிகப்பெரிய ஆயுதங்களை கொடுத்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அழிவை பொருளாதார ரீதியிலையும் சரி, எப்படி சவுதிக்காரன்ட்ட ஒரு 7 லட்சம் கோடி 5 லட்சம் கோடியும், அவன் கத்தார்காரன்ட்ட ஒரு 2 லட்சம் கோடியும் எல்லாம் வாங்கிட்டு போனியா, அதை இவங்க முடிச்சு விட்ருவாங்க, நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்ருவாங்க.
ஜி மாதிரி போய் அவங்கள கட்டி திருக்குறளை வித்துட்டு
கட்டி பிடிச்சி இது பண்ணி கடைசியில் எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டு அமெரிக்காவில் ட்ரம்புக்கு பிரச்சனை பண்ணி விட்ருவாங்க. ஏன்னா ஒரு 5000 பேர் இராணுவ வீரர்கள் செத்துட்டாங்கன்னா அங்கே கொந்தளிக்க ஆரம்பிச்சிருவாங்க, ட்ரம்புக்கு எதிரான போராட்டம் வெடிக்க ஆரம்பிச்சிடும்.
கடந்த காலத்துல மற்ற நாட்டுக்கெல்லாம் நம்மளால ஏன் அனுப்புறேன்லாம் அவங்க போராட்டம்லாம் சொல்லுவாங்க.
கேட்டாங்க. அந்த நிலை திருப்பி வந்துச்சுன்னா அமெரிக்காலையும் ட்ரம்புக்கு பிரச்சனை வந்துடும். நீங்கள் அமெரிக்கா வல்லரசாக இருக்கலாம், அங்கே உள்ள மக்களுக்கு பதில் சொல்லி ஆகணும்.
சொந்த கட்சிக்காரங்களே குடி பறிக்க ஒரு கோஷ்டி இருக்கும்.
கூடி இது பண்ணி விட்ருவாங்க, கூட இருக்கவனே குழி பறிச்சுருக்காங்க.
சிஐஏ கிட்ட இவர் உடனே உரண்டை எடுத்திருக்காப்புல ட்ரம்ப்பு.
அப்போ சிஏ வந்து இவரை மதிக்கிறதே கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் மதிக்கிறது இல்லை, அதனால் அவங்க இவரை மதிக்கிறது இல்லை.
இவர் அவங்கள
ஸோ அவங்க ஆளை வச்சு ட்ரம்ப்பையே போடுறதுக்கு முடிவு பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்றதை கடந்த காலத்தில் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ வந்து ட்ரம்ப் அடக்கி வாசிக்கிறது நல்லது இந்த விஷயத்தில். வல்லரசுன்ற வேலையை காட்டினா உள்ளூருக்குள்ளேயும் பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்கும். இப்போ 6 நாள் போர் முடிஞ்சு இன்றைக்கி 7வது நாள். 7 நாள் வரைக்கும் ரஷ்யா வாய் திறக்கவே இல்லை, சைனா வாய் திறக்கவே இல்லை. ஆனால் சீன விமானம் முதல் நாள் கார்கோ விமானம் எல்லாத்தையும் நெட்வொர்க்லாம் ஆஃப் பண்ணிட்டு அது இப்போ இதில் போகிற பாதையே மறைத்து விட்டு போய் ஈரானில் இறங்கியிருக்கு. இறங்கி அங்கே ஆயுதங்களை சப்ளை செய்து விட்டு வந்திருக்கிறதாக அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லா மீடியாலையும் இன்டர்நேஷ்னல் மீடியாலையும் பப்ளிஷ் ஆகிருக்கு. அதோடு போயிட்டாங்கன்னா நல்லது. இல்லை அப்படின்னா இன்றைக்கி ரஷ்யா வந்து ஒரு எச்சரிக்கை மாதிரி தான் விட்டுருக்கு அமெரிக்கா. நீங்கள் வந்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு நீங்கள் ஏன் வர்றீங்க, நீங்கள் சம்மந்தப்படக்கூடாது, ஆயுதத்தை வேணா கொடு, உன் ஆட்களை இறக்கியோ இல்லை போர் விமானமோ வந்ததுன்னா நாங்களும் வருவோன்றது தான் அதுக்கு அர்த்தம். ஸோ இப்படி சொல்லியிருக்கிறதுனால இப்போ ட்ரம்ப் கொஞ்சம் பேக் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு.
அதில் இந்த ஐக்கிய நாடுகள் அவை அது இதெல்லாம் ஒரு அவை இருக்குது, அதெல்லாம் எதுக்கு தான்?
அதெல்லாம் வேஸ்ட்டு. அதுவே அதெல்லாம் முடிச்சு கட்டாங்க. அது இஸ்ரேலே முடிச்சிட்டான். யூஎன்னை வந்து முடித்தது இஸ்ரேல் தான். எல்லா நாடும் பயந்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு மரியாதையோடு இருந்ததை காசா விவகாரத்தில் டோட்டலாக முடிச்சிட்டாங்க. முடித்ததில் இப்போ ஐநா சபை ஐநாவுடைய பொதுச் செயலாளருக்கே விசா தர மாட்டேன்னு ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னா அப்போ அந்த தைரியம் அவனுக்கு எப்படி வருது அமெரிக்காவோட பேக்கப் இல்லாமல் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதனால் முடிச்சிருவாங்க.
மிடில் ஈஸ்ட் டென்ஷன் அப்படிங்கிறது ஒரு வகையில் பார்த்தா இந்த OICCன்னு சொல்லிட்டு இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் எல்லாம் ஒரு கூட்டமைப்பெல்லாம் இருக்காங்கல்ல. ஆனால் அடி வாங்கக்கூடிய இடத்துல ஈரான் வந்த பிறகும் அவங்க ஏன் கூட வந்து நிற்கிறேன்னு வரல?
அவங்க எல்லாமே வந்து அமெரிக்கா அடிமை, டயர் நக்கி, புரியுதா?
உதாரணத்துக்கு
அவங்க தனி, அவன்கிட்ட பணம் இருக்கே தவிர அவன் வந்து என்னென்னா தன்னிச்சு நிற்க முடியாது. அவனுக்கு அறிவும் கிடையாது, அவன் வளர்ச்சியும் வரல, சயின்ஸுக்குள்ளேயும் அவன் வரல. அவன் என்ன பண்ணால் நல்லா காசு வருது சவுதிக்கு, யூஏஇக்கெல்லாம் வந்து நல்ல எண்ணெய் காசு வருது. புளியை வச்சு விளையாடுறது, புலிக்கு புல்லுக்கட்டு போடுறது, புலி ரேஸ் விடுறது, ஒட்டக ரேஸ் விடுறது, அப்புறம் வந்து வீட்டில் ஒரு 20 கார் வச்சுக்கிறது, தங்கத்தில் கார் செஞ்சு விடுறது, இப்படி பழகுனவங்க. அவன் சண்டைக்கெல்லாம் தயாராக மாட்டான் இனிமேல். அவன் சீனை முடிச்சிட்டாங்க அமெரிக்கா. அதனால் அவங்க அமெரிக்காவுக்கு மாமூல் கொடுத்து வாழ முடியும், அவ்வளோதான். அமெரிக்காவை எதிர்த்தெல்லாம் இஸ்ரேலை எதிர்த்து அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. யுஏஇ, கட்டார் தன்னோட முகத்தை காட்டிட்டான்ல, நடுநிலை நக்கின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி பவர்ஃபுல்லான நாடு அதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ட்ரம்ப் வந்தோடனே ட்ரம்ப் டயர் நக்கிட்டான்ல, முடிஞ்சு போச்சு கத்தார். அப்போ கத்தார் முடிஞ்சு, யுஏஇ முடிஞ்சு, சவுதி முடிஞ்சு, இது மூணு தான் பணக்கார நாடு அந்த ஏரியாவில். அதை எடுத்து விட்டா ஈரான். ஈரான் எவனுமே வேண்டாம்டா நான் அடிக்கிறேன்மா. இன்னொன்று வந்து இவர்களெல்லாம் சன்னி பிரிவு, சிஆர்களில் வரமாட்டாங்க.
சன்னிஷியா அந்த
அது இப்போ தீந்தா கூட அமெரிக்காவை எதிர்த்து இவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. சவுதியெல்லாம் மகா டயர் நக்கி, புரியுதா உங்களுக்கு? அதனால் நீங்கள் எடப்பாடி கூட பரவாயில்ல, அவங்க அதை விட டயர் நக்கி. அவங்க எடப்பாடினால உள்ளூர்காரன் காலில் விழுந்தா நக்குவாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து இப்போ அமெரிக்காக்காரன் காலில் விழுந்து நக்குவான். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா அவங்க வரமாட்டாங்க.
சர்வதேச
டயர் நக்கிகள்
அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. இது அடுத்தடுத்த எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஒரு நீண்ட உரையாடல் உங்களை பத்திரிகையாளர் வந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.